Hi friends, welcome to J Real Estate Nagercoil. இப்போ நீங்கள் பார்க்க போகிற பிளாட் எங்கே இருக்குன்னா, நாகர்கோவில் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி பக்கத்தில் தான், கேசவன்புதூர் ஊரில் தான் மொத்தம் பதிமூணு சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுக்கு பாதை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி பாதை போட்டிருக்காங்க. இந்த பக்கமும் பாதை, இப்படி இந்த பாதையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு வந்து நாலே முக்கால் லட்சம் கேட்குறாங்க. இந்த லேண்டு பக்கத்தில் வீடு எல்லாமே இருக்குது. ஈபி லைன் வேறு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். மொத்தம் பதிமூணு சென்டுனால எட்டு சென்டு அஞ்சு சென்டுன்னு உங்களுக்கு பிரிச்சும் கொடுப்பாங்க. இந்த ஃப்ளாட்டுக்கு ரெண்டு பக்கமும் பாதை இருக்கனால உங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. கேசவன்புதூர் நங்கரான் பிளாவலை காச்சரத்தெட்டு இந்த ஏரியாவில் நீங்கள் லேண்டை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த லேண்டை நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.